Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் 9ல் தமிழக நல திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனல்லையே இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம் தமிழக நலத்திட்டங்கள்னு. இது செகண்ட் வீடியோ. யாராவது பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது பார்த்தோன்னா 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு. தொற்றா நோய்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் தொடங்கப்பட்டது தான் இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம். நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், இதய நோய்கள் போன்றவற்றிற்கு வீடுகளுக்கே சென்று சிகிச்சை கொடுப்பாங்க இந்த திட்டத்தின் மூலமாக. மக்களை தேடி மருத்துவம் திட்டம், ஓகேவா? விடியல் பயணம் திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் அரசு பேருந்துல, ஓகேங்களா? அடுத்து இமைகள் திட்டம். பாலியல் குற்றங்களில் இருந்து பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்காகவும் பள்ளிகளில் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் இத்திட்டம் தொடங்கப்பட்டது. இமைகள் திட்டம் அப்படின்னாவே பெண் குழந்தைகளுக்கான திட்டம். இந்த பாலியல் குற்றங்கள்ல இருந்து எவ்வளோ எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அதை பற்றின திட்டம் தான் வந்துட்டு இமைகள் திட்டம். அடுத்து நம்ம ஊர் பள்ளி திட்டம். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளை மேம்படுத்தும் வகையில் தொடங்கப்பட்ட திட்டம் நம்ம ஊர் பள்ளி திட்டம். அரசு பள்ளிகளில் படித்து பெரிய பதவிகளில் உள்ள முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிகளை தத்தெடுத்து பள்ளிகளின் உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் திட்டம் தான் நம்ம ஊர் பள்ளி திட்டம். ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்க சில கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை வந்து தேர்ந்தெடுத்து அந்த உட்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கான ஹெல்ப் வந்து பண்ணுவாங்க. வானவில் மன்றம் திட்டம் தொடங்கப்பட்ட தேதி 2022 நவம்பர் 28. தொடங்கப்பட்ட இடம் திருச்சி காட்டூர். இந்த திட்டம் பார்த்தோம் அப்படின்னா 6லிருந்து 8ஆம் வகுப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கான தொடங்கப்பட்ட திட்டம் தான் வானவில் மன்றம் திட்டம். இந்த திட்டத்தின் அடிப்படை முழக்கம் என்னன்னு பார்த்தோன்னா எங்கும் அறிவியல் யாவும் கணிதம். அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம் தொடங்கப்பட்ட தேதி 2022 ஜூன் 13. தொடங்கப்பட்ட இடம் திருவள்ளூர். 1 முதல் 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது தான் இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம். 2025ஆம் ஆண்டுக்குள் மாணவர்களுக்கு, அதாவது 8 வயசு அப்படின்னா 3ஆம் வயசு படிக்கிற பசங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும் அப்படின்னா 8 வயசு தானே இருக்கும். அந்த ஏஜ் மாணவர்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவை பெற வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா 4th 5th ஸ்டாண்டர்டுக்குமே வந்துட்டு இந்த திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. நிகழ் கல்வியாண்டில் 2023-24 4 to 5 வகுப்பு மாணவர்களுக்கும் விரிவாக்கம் பண்ணிட்டாங்க. முன்ன வந்து 3rd standard வரைக்கும் இருந்தது, இப்போ 5th standard வரைக்கும். மாதிரி பள்ளி திட்டம் தொடக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ தொடங்கப்பட்டுச்சு? 2022 செப்டம்பர் 5. 15 மாதிரி பள்ளிகள் இருக்குது. சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் பயில மாணவர்களை தகுதியுடலாக வளர்க்குறது தான் வந்துட்டு இந்த மாதிரி பள்ளி திட்டம்.
அடுத்து தகைசால் பள்ளிகள் திட்டம் தொடங்கப்பட்டது பார்த்தோன்னா 2022 செப்டம்பர் 5. தகைசால் பள்ளிகள் வந்து எத்தனை இருக்குது அப்படின்னா 28 பள்ளிகள். உயர்தர வசதிகள் மற்றும் ஹைடெக் ஆய்வகங்கள் வசதியுடன் உடைய பள்ளிகள் தான் இந்த தகைசாய் பள்ளிகள். சிற்பி திட்டம். சிற்பி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2022 ஜூன். மாணவர்களை நல்வழிப்படுத்தும் திட்டம். ஒழுக்கம் பொறுப்பிலும் முதன்மையானவர்களாக உருவாக்குற திட்டம் தான் சிற்பி திட்டம். அடுத்து மீண்டும் மஞ்சப்பை திட்டம் தொடக்கம் 2023 டிசம்பர் 21. பிளாஸ்டிக் பைகளை ஒழிக்கும் நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் மீண்டும் மஞ்சப்பை திட்டம். பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது, ஓகேவா? அதுக்காக. சமாதான் திட்டம் தொடங்கப்பட்டது 2023 அக்டோபர் 16. வணிகர்கள் நிறுவன வரி நிலுவைத் தொகையை செலுத்துவதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் சமாதான் திட்டம். ஆல்ரெடி வந்துட்டு வரி கட்டாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சில கால அளவு கொடுத்து அதுக்குள்ளே நீங்கள் கரெக்டாக பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. தோழி பெண்கள் தங்கும் வசதி. பணிபுரியும் பெண்கள் தங்கும் வசதிக்காக தொடங்கப்பட்டது. 9 மாவட்டங்களில் 11 மகளிர் விடுதிகள் வந்துட்டு தொடங்கப்பட்டிருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, சேலம், திருச்சி, தஞ்சாவூர், வேலூர், விழுப்புரம், திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லாம் தொடங்கப்பட்டிருக்காங்க. நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் தொடக்கம் பார்த்தோன்னா 2023 நவம்பர் 4 சென்னை அடையாறு முத்துலட்சுமி பூங்காவில் வந்துட்டு அமைக்கப்பட்டுள்ளது. எவ்வளோ லென்த், எவ்வளோ நீளம்னு பார்த்தோன்னா 8 கிலோமீட்டர் நடைபயிற்சி பாதை வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. வீரா மீட்பு வாகனம் தொடக்கம் பார்த்தோன்னா 2023 செப்டம்பர். சாலை விபத்துகளில் சேதமடைந்த வாகனங்களில் சிக்கிக்கொண்ட நபர்களை மீட்பதற்கான திட்டம் தான் வீரா மீட்பு வாகனம். அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் தொடக்கம் 2023 ஜூலை. பட்டியல் பழங்குடியினர் மக்களை தொழில் முனைவோராக மாற்றும் திட்டம் தான் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். வணிகம் மற்றும் சேவை சார்ந்த அனைத்து வித தொழில் திட்டத்திற்கும் வணிக விரிவாக்கத்திற்கும் கடனுதவி இணைந்த மானியம் வழங்கப்படும். எந்த தொழில் பண்ணணும் அப்படின்னாலுமே அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, ஓகேவா? பட்டியல் பழங்குடி மக்களுக்காக. நீலகிரி வரையாடு திட்டம் தொடங்கப்பட்ட தேதி 2023 அக்டோபர் 12. தமிழகத்தின் மாநில விலங்கு தான் வந்துட்டு நீலகிரி வரையாடு. இந்த நீலகிரி வரையாடு இனத்தை பாதுகாக்க வாழ்விடங்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் தான் நீலகிரி வரையாடு திட்டம். இந்த நீலகிரி வரையாடுக்கு ஒரு தினம் வந்து கொண்டாடுறாங்க. அது என்னைக்குன்னு பார்த்தோன்னா அக்டோபர் 7. டால்ஃபின் திட்டம் தமிழக கடல் பகுதியில் உள்ள டால்ஃபின்களை பாதுகாக்கும் திட்டம். டால்ஃபின்களை வேட்டையாடுவதை தடுக்கவும் மற்றும் நவீன தொழில்நுட்பம் மூலமாக கண்காணிப்பது போன்ற பணிகளை மேற்கொள்ள உள்ளது.
பசுமை தமிழகம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2022 செப்டம்பர் 24. அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் தமிழக வனப்பரப்பு 33% அதிகரிப்பதை நோக்கமாக கொண்ட திட்டம் தான் பசுமை தமிழக திட்டம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.